திருச்சிற்றம்பலம். தந்தைதாயாவானும் சார்கதி இங்கு ஆவானும் அந்தமிலா இன்பம் நமக்கு ஆவானும் எந்த உயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோணாகுவானும் குரு. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்துறை ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமைமொழிகளால் வாழ்த்தி வணங்கி ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சற்குரு சுவாமிகளுடைய 78ஆம் ஆண்டு மகா gurupooja விழாவானது சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நல்ல விழாவிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுதை அன்புக்கும் உரிய பேரூராதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, இந்த சபையினுடைய இன்றைய விழாவினுடைய தலைமையேற்றிருக்கின்ற நீதிபதி மாண்புமிகு ராமராஜன் ஐயா அவர்களே, சாது கிருஷ்ணானந்த swamigal அவர்களே, சாது சாம்பரானந்த swamigal அவர்களே, இங்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற நம்முடைய சன் தொலைக்காட்சியினுடைய ஊடகவியலாளர் ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்களே, கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டும் சேக்கிழார் பெருமான் சொல்லுகின்ற பொழுதும் இந்த மண்ணிலே பல அருளாளர்கள் எல்லாம் தோன்றி நம்முடைய சமயத்தை வளர்த்த சான்றோர்களாக திகழ்ந்திருக்கின்றார்கள். அந்த உலகத்திலே நாம் மண்ணிலே பிறப்பதற்கே தவம் செய்திருக்க வேண்டும் என்று சொல்லுவார். மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் என்று சொல்லுவார். இந்த மண்ணுலகத்திலே மானிடராக பிறப்பதற்கே தவம் செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மண்ணுலகத்திலே தான் சித்தர்களும் அருளாளர்களும் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் வள்ளல் பெருமானும் அருணகிரிநாதர் போன்ற அருளாளர்கள் எல்லாம் தோன்றிய மண்ணாக இருக்கின்றது. மண்ணின் பயனாம் அப்பதியின் வளத்தின் பெருமை வரம்புடைத்தோ என்று சேக்கிழார் பெருமான் சொல்வார். இந்த மண்ணிற்கு அளவில்லாத சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது என்று சொல்லுவார். ஏனென்றால் ஒவ்வொரு பகுதியிலேயும் பல அருளாளர்கள் காலங்கள் தோறும் தோன்றி மக்களை எல்லாம் அருள்வழிப்படுத்திய சிறப்புக்குரியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே சச்சிதானந்த swamigal அவர்களும் இந்த மண்ணுலகத்திலே தோன்றி பல மக்களுக்கெல்லாம் அருள்வழிப்படுத்தி இன்று அவர்கள் தெய்வ நிலையிலே இருந்து அவர்களெல்லாம் இன்று அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. ஆகவேதான் இந்த மண் செய்த பயன் இந்த உலகத்திலே பல சான்றோர்கள் காலங்காலங்களாக தோன்றிக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அப்படிப்பட்ட அருளாளர்களை நாம் போற்றுவதும் வணங்குவதும் நம்முடைய வாழ்விலே வருகின்ற இடர்களெல்லாம் நீங்கும் என்று நம்முடைய அருளாளர்கள் சொல்லுவார்கள். இந்த பிறவியாகிய துன்பம் நீங்குவதற்கு நமக்கு தெப்பமாக இருப்பது இறைவனுடைய திருவடியும் குருவனுடைய நல் வழியும் என்று சொல்வார்கள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று சொல்லுவார். இறைவனுடைய திருவடியை அல்லது குருவனுடைய திருவடியை யார் பற்றி கொள்ளுகின்றார்களோ அவர்களாக பிறவியாகிய துன்பத்திலே இருந்து நீங்குவதற்கு நமக்கு துணையாக இருக்கும் என்று சொல்லுகின்றார். இறைவன் நேராக வரமாட்டார், குருவனுடைய வழியிலே வந்து நமக்கு அருள் பாலிப்பார் என்று நமக்கு அருளாளர்கள் எல்லாம் சொல்லுவார். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று அருணகிரிநாத பெருமான் சொல்லுவார், போற்றுவார். அருணகிரிநாத பெருமானுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டால் இளம் பருவமானது அவருடைய வாழ்க்கை தடம் புரண்டு சென்றதாக நமக்கு வரலாறுகள் சொன்னாலும் கூட இந்த உலகையில் வாழ்க்கையிலே இருந்து நீங்கி அவர் வாழ்க்கை வேண்டாம் என்று அவர் நினைக்கின்ற பொழுது இறைவன் தடுத்து ஆட்கொண்டு அவருக்கு உபதேசித்ததாக பார்க்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் இறைவன் தோன்றி அவர்களை எல்லாம் ஆட்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த மண்ணுலகத்திலே இருக்கின்ற உயிர்களெல்லாம் இன்புற்றிருக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையோடுதான் பல அருளாளர்கள் எல்லாம் தோன்றி அவர்கள் தனக்காக வாழாமல் உலகத்திலே இருக்கின்ற உயிர்களுக்காக மக்களுக்காக இறங்கி வாழ்கின்றார். தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்வதற்கேற்ப தான் பெற்றிருக்கின்ற இந்த அருள் சிறப்பை உலக மக்களெல்லாம் பெற்று இன்புற வேண்டும் என்று சிந்தித்தவர்கள் அருளாளர்கள் என்று பார்க்கின்றோம். அப்படி இந்த உலகத்திலே பல சான்றோர்கள் எல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் தோன்றிக்கொண்டே இருக்கின்றார். மக்களை அருள்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார். மக்கள் அறியாமை என்கின்ற இருளிலே மூழ்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சித்தாந்தத்திலே சொல்ல வேண்டும் என்றால் இந்த மலம் என்று சொல்லுகின்ற ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லுகின்ற மும் மலத்தினாலே அவர்கள் கட்டுண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை எல்லாம் அருள் வழிப்படுத்தி நன்னெறியிலே செல்வதற்காகத்தான் குருமார்களெல்லாம் தோன்றி அருள் வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நம்முடைய இந்த swamigal இந்த தோன்றி அவர்கள் இந்த உலகத்திலே மண்ணுலகத்திலே வாழ்ந்து வாழ்வாங்கு வாழ்வோர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்கின்ற சான்றோருடைய வாக்கிற்கேற்ப வாழ்ந்து சான்றோர்களிலே ஒருவராக திகழ்ந்திருக்கின்றார்கள். அவருடைய gurupooja விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த சான்றோர் பெருமக்களுக்கும் இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டவர்கள் அனைவரும் எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகி தண்டமிழ் கடவுளுடைய திருவருளால் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம்.